கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளுக்குரிய தியானத்திற்கான தேவ வார்த்தை உபாகமம் அதிகாரம் 13 வசனம் 18. கர்த்தர் தமது கோபத்தின் உக்கிரத்தை விட்டு திரும்பி உனக்கு தயை செய்து உனக்கு இரங்கி அவர் உன் பிதாக்களுக்கு ஆணையிட்டபடி உன்னை விருத்தியடைய பண்ணுவார். பிரியமானவர்களே, கர்த்தருடைய கற்பனைகளை கைக்கொண்டு அவர் விரும்புகிறபடி நம்முடைய வாழ்க்கையை நாம் வாழ்வோமானால் கர்த்தர் நிச்சயமாக நம்மை விருத்தியடைய பண்ணுவார். நம்முடைய தப்பிதங்கள், நாம் அவருக்கு விரோதமாக செய்த பாவங்கள் எல்லாவற்றையும் அவரிடத்தில் அறிக்கை செய்து அவரை நோக்கி நாம் மன்றாடும் போது அவர் நமக்கு தயை செய்து நமக்கு இரங்கி நம்மோடு கூட இருந்து நம்மை காத்து நடத்துவார். தமது உக்கிரத்தை நம்மை விட்டு திருப்பி அவருடைய பிள்ளைகளாக நம்மை ஏற்றுக்கொண்டு நமக்குள் வாசம் செய்து நீதியின் வழியில் நாம் நடக்க நமக்கு உதவி செய்வார். ஆகவே நாம் கர்த்தரை தேடுவோம், அவர் நம்மை சேர்த்து கொள்வார். தாவீது தவறு செய்தபோது கர்த்தர் தீர்க்கதரிசியை அனுப்பினார். அதை உணர்ந்தபோது தாவீது தன்னை கர்த்தரிடத்தில் ஒப்பு கொடுத்து தான் செய்த பாவத்தை அறிக்கை செய்து மனம் வருந்தி அழுதார். கர்த்தர் அவரை சேர்த்து கொண்டார். நாமும் நம்முடைய பாவத்தை உணர்ந்தவர்களாய் கர்த்தரிடத்தில் நாம் திரும்பும்போது நம்மேல் இருக்கிற கோபத்தை கர்த்தர் மாற்றி நம்மை சேர்த்து கொள்வார். ஆவியானவர் நமக்குள் இருந்து உணர்த்தும் போது அவருடைய ஆலோசனைக்கு நாம் செவி கொடுக்கும்போது நம்மை நாம் பரிசுத்தமாக காத்து கொள்ள முடியும். வலது புறமாவது இடது புறமாவது சாயாமல் வழி இதுவே என்று சொல்லுகிற அவருடைய சத்தத்தை கேட்டு நாம் நடக்கும்போது கர்த்தர் நிச்சயமாக நம்மை விருத்தியடைய பண்ணுவார். ஆகவே அவர் ஆலோசனைகளுக்கு செவி கொடுத்து அவர் சித்தத்தின்படி வாழ நம்மை ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து நம்மை காத்து நடத்துவார். ஆமேன். ஜெபம். எங்களை அதிகமாக நேசித்து வழிநடத்தி வருகிற எங்கள் அன்பின் பரிசுத்த பிதாவே, இந்த நாளையும் நாங்கள் காணும்படியாக நீர் எங்களுக்கு ஜீவனை தந்த உம்முடைய அன்பிற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நாங்கள் தியானித்த வார்த்தையின்படியே நாங்கள் உம்முடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து உமக்கு செவி கொடுத்து வாழ எங்களுக்கு உதவி செய்யும்படியாய் செபிக்கின்றோம். நீர் எங்களை விருத்தியடைய பண்ணுவதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகின்றோம். எங்களை தாழ்த்தி உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கின்றோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம் பிதாவே, ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.